எங்கள் மத்தியிலே சகோதரி கலைவாணி பழுகாமத்திலிருந்து ஒரு வருடமாக எனது இரண்டு கால் பாதங்களிலும் கால் பாதங்களின் மேல் பகுதியில் கடி உண்டாகி காயம் ஏற்பட்டு நீர் வடிந்து கொண்டு இருந்தது. ஒரு வருஷமா. அத்துடன் பாதங்கள் வீங்கி உள்ளதுமாய் இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னே நான் ஆராதனை வேளையில் எனக்காக ஜெபிக்கப்பட்டது. தற்போது பரிபூரண சுகம் பெற்றுள்ளேன். நல்ல கையை தட்டி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஒரு விசை.